ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஜெயம் ரவியோட ஐநூறுரூவா பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியோட சைரன் அப்படின்ற ஒரு படம் வந்திருக்கும். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் கிட்டத்தட்ட மூணு படத்துக்கு வந்து கமிட் ஆயிருக்காரு. அவங்களோட சொந்த ப்ரொடக்ஷனான தனி ஒருவன் டூ அது இன்க்ளூட் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் jayam ravi அடுத்த ஒரு பாயிண்ட்டுக்கு மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சிருக்காரு. அந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு படம் எடுக்க போகிறதாகவும், அதில் மொதல் படம் வந்து பார்த்தீங்கன்னா லீட் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா yogi babu வச்சு பார்த்தீங்கன்னா அந்த படம் இருக்க போகுது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் கூடயே சேர்ந்து jayam ravi நடிப்பார் அப்படின்ற விஷயத்தையும் எதிர்பார்க்கலாம். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது சூப்பர் ஹீரோ ரெண்டு பேரை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு படத்தை இயக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட direction இல் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு jayam ravi ஒரு பிளானில் இருக்காரு. இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் ஒரு ட்விஸ்ட்டே வச்சிருக்காங்க, இந்த ஐநூறுரூபா issue அப்படின்னு சொல்லிட்டு. இவர் direction பண்ண போகிற மொதல் படத்தில் yogi babu தான் மெயின் ரோலில் இருக்க போகிறாரு, லீட் ரோல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்கூட்டியே புக் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஐநூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்ச்சை கிரியேட் பண்ணிச்சு சொல்லலாம். அதாவது யோகி பாபுன்றதால ஐநூறுரூவா சொல்லி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்களா? இதே பெரிய நடிகராக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு லட்சக்கணக்கில் கொடுத்து புக்கிங் பண்ணியிருப்பீங்க. ஏன் யோகி பாபுனா இவ்வளோ கம்மியாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணியிருக்கு கோடம்பாக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் தான் jayam ravi ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு issue வந்து இப்போ போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இவர் இயக்க போகிற படத்துல இருந்து யோகி பாபுக்கு main role and lead role கொடுக்க போகிறான்ற விஷயம் பெரிய சந்தோஷம் தான். பட் அட்வான்ஸ் அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டோக்கன் மாதிரி கொடுத்து கொஞ்சம் இஷ்யூ கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு வகையான ஒரு படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு டெக்னிக்கை வச்சு படத்தை ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் jayam ravi போட்டு ஸ்மார்ட் பிளானாக கூட இருக்கலாம். இந்த விஷயத்துக்கு yogi babu ஒன்றும் பெருசாக ரியாக்ட் பண்ண கிடையாது. பட் இருந்தாலும் சினிமா வட்டாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் சலசலப்பாக கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஜெயம் ரவியோட அடுத்த வரப்போகிற படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் மூணு படம் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அவர் டைரக்ஷன்லேயும் ஒரு படங்கள் வரப்போகுது அப்படின்ற விஷயத்தையும் இந்த வருஷம் நம்ம எதிர்பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.